வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான பல்வேறு விதமான தகவல்கள் அடங்கிய செய்திகளை தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினை மதிக்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகளுக்கு திமுகவுடைய மிக மிக முக்கியமான நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டு இருக்கலாம். தள்ளப்பட்டு இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழல்கள்ல தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஒரு வரப்பிரசாதமாக திமுகவினருக்கு அமையலாம், அமைவதற்கான வாய்ப்புகளும் இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை வந்து பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா தூக்குவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தேர்தலில் நினைத்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்காமல் போனது அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புறீங்க. இருக்கலாம், அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் பட்டை நாமத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பரிசளித்திருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அனைத்தும் தீர்ந்து விட்டது. ஓகேங்களா? எப்படி சொல்றது, இருக்கக்கூடிய எல்லா லீடிங்கும் முடிஞ்சு கடைசியில் வந்து பூஜ்ஜியம் தான். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டுமொத்தமாக ஸ்டாலினை மதிக்காத நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமாக வந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள்ல தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மிக முக்கியமான நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை வந்து பாத்தீங்கன்னா மதிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில சில விதமான அரசியல் நகர்வுகள் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுகவை சேர்ந்த மிக மிக முக்கியமான நிர்வாகிகள் பல விதமான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை நோக்கிய நகர்வுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர், ஓகேங்களா, மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய மிக முக்கியமான நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து சுத்தமா மதிக்கல அப்படின்ற மாதிரி நமக்கு செய்திகள் என்பது கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது போல அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கலாம்.